நான் தமிழ்நாடு ஒரு இருக்கேன்னா எனக்கு கண்டிப்பா csk ஆடணும்னு கண்டிப்பா ஆசை இருக்கும் எனக்கும். அவர்கிட்ட பேசினாவே ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துடும். அந்த மாதிரி இருக்கு. பேசினா கூட வேணாம், தூரத்துல இருந்து அப்படி பார்த்தாவே அந்த வைப் வந்துடும்.
எழுதுறதுக்கு வாய்ப்பு ஏதாவது படிக்கிறது.
இல்ல இல்ல
யங்ஸ்டர்ஸ் வந்து இந்த வாட்டி நியூ பிளேயர்ஸ் வந்து நிறைய ஐபிஎல் வராங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் வச்சிருக்கீங்களா? அவங்க நல்லா ஆடிட்டு இருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எல்லாருக்கும் இப்போ என்னோட பர்சனலாக ஒருத்தருக்கு அந்த பிளான் வச்சிருக்கோன்னா, இப்போ டீமாக வந்து ஒரு பிளான் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த குரூப் டிஸ்கஷனில் கண்டிப்பாக அதை பற்றி நிறைய பேசுவோம். என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி, அவனுக்கு என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி போட்டால் கஷ்டப்படுவாங்க, அந்த மாதிரி நிறைய டிஸ்கஸ். இது எல்லாம் காமன் தான் நடக்கிறது. ஸோ அந்த அந்த டேல யாருக்கு பெட்டராக இருக்கோ அது வந்து சக்ஸஸாக போயிடும். ப்ராப்பராக எக்ஸிக்யூட் பண்ணணும் என்னது. ஸோ நான் தப்பு பண்ணாமல் போட்டால் போதும், என்னோட வேலையை நான் கரெக்டாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் ப்ரிப்பேர் அந்த இதில் இருக்கேன் நான்.
புதுசாக வரவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய நிறைய பேர் ஐபிஎல் ஆடிருக்காங்கன்னா அவங்க என்ன போடுவாங்க அப்படின்னா எப்படி பேட்டிங் ஆடுவாங்கன்னு தெரியும். புதுசாக வரவங்க தெரியாது, ஒரு ரெண்டு வருஷம் ஆகும் தெரிஞ்சிடும். பட் முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரென்ஸ் எதுவுமே இருக்காதுங்க. இப்போ ஆஃப் ஸ்பின்னர்னா இப்படிதான் போக போகுது, லெக் ஸ்பின்னர்னா இப்படிதான் மூணாவது பக்கம் தெரியும் போகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்றும் காம்ப்ளிகேட்டட் விஷயமே கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயம். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ப்ரெசென்ட்டாக இருக்குமோ.
இப்போ உங்களுடைய வாழ்க்கை வரலாறு வரலாறு வந்து ஒரு படமா எடுக்கிறதா வந்து உங்களுக்கு ஏற்கனவே பேட்டி பேட்டி பேட்டில் பேசியிருந்தீங்க. யாரும் வந்து இந்த படத்தை எடுக்காங்களா? அது பணியில் போயிருக்காங்க
ஓ, இது எத்தனை வாட்டி நீங்க நிறைய வாட்டி போட்டீங்க. இல்ல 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 ப்ராசஸ் இன்னும் பண்ணல.
இல்ல, அதுக்கான ப்ராசஸ் ஏதாவது போயிட்டு
பட் சிவகார்த்திகேயன் தான் பண்றாரு, அவர் தான் பண்றாரு. என்னோட பயோபிக் அவர் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அதுக்கான இன்னும் எதுவுமே அந்த ஸ்டெப் எதுவும் எடுக்கல. ஸோ நான் ஆஃப்டர் cricket டுக்கு அப்புறம் தான் அதை பத்தி சொல்லுவேன்.
இப்போ உங்களை மாதிரி ரொம்ப சிரமத்துல இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு வர நிறைய வீரர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் நிறைய வீரர்கள் வந்து டீம்ல விளையாட நல்லா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வரவங்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள்
கண்டிப்பா இப்போ கிராமத்துல இருந்து நிறைய பேர் இப்ப எல்லா பாத்தீங்களா, நான் வந்ததுக்கு அப்புறம் cricket ல எல்லா ஸ்போர்ட்ஸ்ல இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. Not only cricket, நான் சொல்றது எல்லா துறையில இருந்துமே எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அத்லெட்ல நிறைய பேர் நல்லா பண்றாங்க. ஆஹ் எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் சூப்பரா வராங்க. கபடியில நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் ஒரு வழிகாட்டி இருந்தாதான் அதுக்கான போறதுக்கான வழி தெரிஞ்சாதான் அவங்க வந்து அங்க போய் சேருவான். ஸோ இப்போ எந்த நான் ஒரு ஊர்ல இந்த இப்போ சின்ன பட்டியல ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வழி காட்டுறேன். அந்த மாதிரி எல்லா ஊர்லயும் ஒவ்வொருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க. ஸோ இங்க ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. இப்போ என்னன்னா, முத வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. டேலண்ட்டை நீங்க வளர்த்துட்டு நீங்க வரணும். நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும், எடுத்தோன்னே ஈஸியா கிடைக்காது. ஸோ இப்போ வர ஜென்ரேஷன்லாம் என்னன்னா, டக்குன்னு எடுத்தோன்னே நடக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எடுத்ததும் நடக்கணும்னா அது வாய்ப்பே இல்லை. அது எந்த எதுவுமே எதுவுமே சாத்தியம் கிடையாது. நீ எதுவுமே கஷ்டப்படாம எடுத்தோடனே டக்குன்னு கிடைக்கணும்னா அது எப்படி லைஃப்ல எதுவுமே செட் ஆகுது. ஸோ அப் அண்ட் டவுன் இருக்கும், அதுல நிறைய தடைகள் இருக்கும். அதுவும் வில்லேஜ்ல இருந்து வந்தா நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வரணும், எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். ஸோ அதெல்லாம் கடந்து வந்து அவன் மென்டலா நல்லா ப்ரிப்பேர் ஆகி அதுல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அதுல மேல வரதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் கடக்கிறதுக்கு மென்டலாக ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ அதுக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் இருப்பாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு இப்போ cricket ல பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் தனியாக வந்து டிஎன்சிஏ வந்து ஒரு கேம்ப் வச்சு நடத்துறாங்க, டேலண்ட் ஸ்கவுட்னு சொல்லிட்டு எல்லாம் பண்றாங்க. இப்போ நிறைய உமன்ஸ் டீம், உமன்ஸ் நிறைய பேர் வராங்க, டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு முதல்ல சிட்டியில மட்டும் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ உமன்ஸ் பாருங்க, எல்லா ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அது அதுக்கான பலனும் வந்து இவங்க யங்ஸ்டர்ஸா என்ன பண்ணணும்னா அவங்க வளர்த்திக்கணும், திறமையை வளர்த்திக்கிட்டு அதுல இருந்து மேலே வரும்.
இந்த CSK ல வந்து தமிழக வீரர்கள் நீங்க ஒரு நீங்க மாதிரி இருக்க நிறைய பேர் வருமா நிறைய ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. அஹ் உங்களுடைய உங்க தரப்புல வந்து இப்ப எத்தனை CSK ல வருங்காலத்துல வாய்ப்பு இருக்குமா? நீங்க
இட்ஸ் இது வந்து நம்ம கையில இல்லை ஆக்ஷன். அது வந்து எல்லா டீமும் ஃபைட் பண்ணுவாங்க, csk ட்ரை பண்ணுவாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அது யார் அதிகமா போறாங்களோ அங்கதான் போக முடியும். இது நம்ம கையில எதுவும் கிடையாது. பட் எல்லாருக்கும் என்னன்னா தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடு நான் தமிழ்நாடு ஒரு இருக்குன்னா எனக்கு கண்டிப்பா csk ஆடணும்னு கண்டிப்பா ஆசை இருக்கும் எனக்கும். ஸோ எல்லாருக்கும் அந்த ஆசை, தமிழ்நாடு ஆடுற பிளேயர் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆக்ஷன்ல எப்படினாலும் நடக்கலாம் இல்லையா?
தோனியோட கேப்டன்ஷிப் இது csk பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இப்ப அவர் வயசு கடந்துமே ஒரு அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஒரு சரியா இது பண்ணிட்டு இருக்கு. அவருடைய அவரை அவரோட அவருக்கு வந்து பின்பற்ற விஷயங்கள் என்னன்னா
இப்ப சொல்றீங்களே எல்லாம் தான் அவர்கிட்ட அவர்கிட்ட அந்த ரொம்ப ஆனஸ்டா சொல்ல போனா அவர் அந்த கேம் நுணுக்கங்கள்லாம் நிறைய இருக்கு. அவர் கூட நான் சில டைம்ல வந்து மூணு வாட்டி பேசியிருக்கேன். ஸோ அவர் பேசுற அந்த பக்குவம், அந்த இது, அவர் சொல்ற விஷயம், அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கெல்லாம் ஒரு அவர்கிட்ட பேசினாவே ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் பார்த்தாவே அந்த பேசினா கூட வேணாம், தூரத்துல இருந்து அப்படி பார்த்தாவே அந்த வைப் வந்துடும். ஸோ கூல் அண்ட் காம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவர் நிறைய நுணுக்கங்கள் என்னன்னா அவர் கூட ஆனது இல்லை, ஆடி இருந்தா இன்னும் பெட்டர் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருப்போம் உங்ககிட்ட.
ஆசை இருக்குங்களா?
ஆசை கண்டிப்பா இருக்கும், எல்லாரோட இதுவும் அதுதானே. நான் இப்ப சேலம்ல இருக்கேன்னா தோனிக்கு ஆடணும்னு ஆசை இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.
இந்த இயர் வந்து டிஎன்பிஎல்க்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போறீங்களா, ஐபிஎல்க்கு அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணுறீங்க?
ரெண்டுமே ஈக்குவல் தாங்க எனக்கு. இங்க இருந்து தான் அங்க போனேன், டிஎன்பிஎல் இல்லைன்னா நான் இப்போ உங்க முன்னாடி யாருன்னே தெரியாது இல்லை. ரெண்டுமே ஒரே மாதிரி தான் பார்க்கணும்.
எது டஃப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இப்போ டிஎன்பிஎல்லையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆஹ் அதுதான் கேட்குறேன், எல்லாருமே வந்து நல்லா பிளேயர்ஸா இருக்காங்க.
ஏங்க எல்லாருமே சூப்பரா விளையாடுறாங்க. ஆமா ஆமா,
இப்ப நீங்க வந்து ஒரு கட்டத்துல இருக்கிற பிளேயர், ஒரு ரேங்கிங்ல டிஎன்பிஎல் பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து ஒரு ஹை ரேங்க்ல இருக்கிற பிளேயர், யங்ஸ்டரை வந்து எப்படி பாக்குறீங்க?
நிறைய யங்ஸ்டர் நிறைய பேர் இந்த இந்த டீம்குள்ளே பாருங்க, நிறைய பேர் வந்து அப்கமிங் நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய டேலண்டோட நிறைய பேர் வந்திருக்காங்க. யங் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாச்சு, ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்தாச்சு. இதுல இருந்து அவங்க என்ன கத்துக்கிறாங்க, எவ்வளவு தூரத்துக்கு போறாங்க, அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட டெடிகேஷன் என்ன மாதிரி இருக்கு, அவங்க ஒர்க் எத்திக்ஸ் எப்படி இருக்கு, அவங்க ஃபிட்னஸ் எப்படி இருக்கு, இதெல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்கு. நம்ம அவங்க ஒரு வழி செட் பண்ணி கொடுத்தாச்சு. ஸோ பர்ஃபார்ம் பண்ண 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 அதுல ex example, best example Sai Sudharsan. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படின்னா இப்போ எங்க இருக்கான், அவனோட ஒர்க் எத்திக்ஸ், அவனோட எல்லாமே ஆறு மணி எழுந்திரிச்சானா சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் அவன் அவனோட இது முடிக்காம இருக்க மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு லவ்வோட அதை அந்த ஃபீல் பண்ணி அது பண்ணணும்.
சார் சார் நீங்க அஹ், இந்திய அணி வரைக்கும் விளையாட போயிட்டீங்க. தொடர்ந்து இன்னமும் டிஎன்பிஎல் தான் விளையாண்டுட்டு இருக்கீங்க. மற்ற இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து டிஎன்பிஎல் இந்திய அணிக்கு ஐபிஎல்ல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்றது ஏதாவது இருக்கா?
அப்படி எதுவும் இல்லை.
இல்ல அடுத்த வாய்ப்பு, அடுத்த இளைஞர்களுக்கு வாய்ப்பு இதாக பறிக்கப்படுது.
இல்லை இல்லை, அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, எல்லாருக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் எல்லாருக்கும் கிடைக்குது.
அடுத்தது டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல வந்து இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு? ஏன்னா இப்ப கடைசி இந்த கடைசி வேர்ல்டு கப்ல வந்து இப்ப இந்தியா தோத்தது ஒரு பெரிய அளவு ஒரு மா- ரசிகர்கள் வந்து இதா இருந்துச்சு. அடுத்ததுல வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நீங்க அணியில இடம் பெற அளவுக்கு உங்களோட இது இருக்குமா?
அது இந்த ஐபிஎல் போகிறத பொறுத்து, நல்லா பண்ணால் மேபி.
அடுத்து.